இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்திய விமானப்படையின் பைலட் நைட் விஷன் கோகுல்ஸை அணிந்து ஒரு முக்கியமான சாதனையை இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டின் சோதனை ஏன் இன்னும் நடக்கவில்லை, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்திய விமானப்படையின் பைலட் நைட் விஷன் கோகுல்ஸை அணிந்து முக்கியமாக இந்தியாவின் சவாலான மற்றும் சிரமமான பகுதிகளில் இந்திய விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி ஒரு முக்கியமான சாதனையை படைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த விமானம் அமெரிக்காவினுடைய C-130J அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூப்பர் ஹெர்குலஸ் விமானத்தை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இது அமெரிக்காவினுடைய லாக்ஹெட் மார்டின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகை விமானத்தை சேர்ந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு சோதனையை வெற்றிகரமாக நடத்தும் போது இனி வருங்காலத்தில் இந்தியா சவாலான மற்றும் சிரமமான இடங்களில் எளிதாக பத்திரமாக தரையிறக்கக்கூடிய வசதி இந்தியாவுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி சோதனை நடத்துவதற்கு முக்கியமான காரணம், ரீசன்ட் டைம்ல ஜனவரி மாதம் கார்கில்ல விமான ஓடுபாதையில வெற்றிகரமாக இந்தியா இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தினாங்க. அதுதான் இதுக்கு ஒரு முக்கியமான பாசிட்டிவா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய கிழக்கு பகுதி மிகவும் சவாலான ஏரியா நிறைய பகுதிகள் இருக்கு. அதுவும் முக்கியமா ஒரிசா, ஜார்க்கண்ட், சிக்கிம், வெஸ்ட் பெங்கால், பீகார் இந்த பகுதிகள் எல்லாமே எதிரிகள் எந்நேரமும் நம்ம அச்சுறுத்தலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் முக்கியமா கிட்டத்தட்ட 6 to 7 நாடுகள் இந்தியாவை அச்சுறுத்தலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் முக்கியமா சீனா, நேபாளம், பூடான், மியான்மர் இந்த மாதிரி நாடுகள் தொடர்ந்து இந்தியாவை அச்சுறுத்த நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரீசன்ட் டைம்ல சூடான்ல நிறைய இந்தியர்கள் மாட்டிட்டு இருந்தாங்க. அப்பொழுது சூடானுக்கே தெரியாம இரவு டைம்ல India night vision goggles use பண்ணி பத்திரமா அந்த விமானத்தை தரையிறக்கி அங்கிருந்து இந்தியர்களை கூட்டிட்டு வந்தாங்க. இந்தியா அப்பவே வந்து தன்னுடைய சோதனையை வெற்றிகரமாக நடத்திட்டாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான இந்த ப்ராஜெக்ட் தான் மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். இது கிட்டத்தட்ட 114 போர் விமானத்தை வாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதற்கான செலவு சுமார் $20 பில்லியன் ஆகும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. இது இந்தியாவினுடைய மேக் இன் இந்தியா திட்டத்திலேயே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. பட் அந்த திட்டம் இதுவரைக்கும் அக்ரிமெண்ட் சைன் ஆகாமையே இருக்கு. அதனுடைய பிளான் படி 2030ல பாதி ப்ராஜெக்டாவது கம்ப்ளீட் ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா 2030ல கம்ப்ளீட் ஆகாது அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் 2024ல சைன் ஆகினா தான் அட்லீஸ்ட் 2026 to 27லையாவது முதல் போர் விமானமாவது அவுட்புட் ஆகும். அப்படிங்கிறப்போ 2030ல தான் பாதியாவது அவுட்புட் ஆகும். அதுக்கு எக்ஸாம்பிளா 2016ல 36 ரஃபேல் போர் விமானத்தை நம்ம அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம். பட் அது வந்து 2019ல தான் ஃபர்ஸ்ட் போர் விமானமே அவுட்புட் ஆச்சு. அதன் பிறகு பேலன்ஸே வந்து 2022 தான் ஃபுல்லாக டெலிவரி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 6 வருஷம் எந்த ஒரு போர் விமானமும் டெலிவரி கொடுக்கறதுக்கு டைம் எடுக்கும். அந்த மாதிரி கால்குலேஷன் போடும்போது இது நிறைய டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதில் காம்படிட்டர் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது கிட்டத்தட்ட மொத்தம் 8 காம்படிட்டர் இருக்காங்க. இவர்களிடம் எல்லாத்துக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களிடம் அக்ரிமெண்ட் சைன் பண்றது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நம்ம உருவாக்கும் பொழுது நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் வாண்டடா நிறைய பேர் வரணும். அது வந்து நிறைய பேர் வர்றதுக்கு நிறைய சிரமம் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த MRFA திட்டமே வந்து நம்ம உருவாக்குனதுக்கு முக்கியமான காரணமே நம்முடைய படைபலம் ஆல்ரெடி மிகவும் குறைவா இருக்கு. ஆக்சுவலா 42 படைபலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிரிகளை சமாளிக்கவும் முடியும், அட்டாக் செய்யறதுக்கு மிகவும் உதவியா இருக்கும். பட் மினிமம் 42 படைபலம் வேணும். ஆனா நம்மிடம் இதுவரைக்கும் 32 மட்டும்தான் இருக்கு. அதை கால்குலேட் பண்ணும்போது இது மிகவும் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா நம்ம கிட்ட என்னென்ன போர் விமானங்கள் அவைலபிள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். 2 Su-30 MKI போர் விமானம், 3 MiG-21 போர் விமானம், 3 MiG-29, Mirage 2000 3, Jaguar 6, தேஜஸ் 2 போர் விமானம். இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 32 மட்டும்தான் இருக்கு. ஆனா நமக்கு தேவையானது மொத்தம் 42 வேணும். இதுல நம்ம 2025ல இருந்து 2032க்குள்ள MiG-21, MiG-29, Mirage 2000 இதுல நிறைய வந்து லைஃப் எக்ஸ்பைரி ஆக போகுது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அது லைஃப் எக்ஸ்பைரி ஆகும்போது 32ங்கிறது 25 ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய நிறைய வருங்கால ப்ராஜெக்ட்கள் எல்லாமே வந்து டேட் வந்து நிறைய டிலே ஆகுது. அதுக்கு முக்கியமான காரணம் சோதனைகள் இன்னும் நிறைய முடிவடையாமையே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய தேஜஸ் MK-1A அந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த வருஷத்துல 8 மட்டும்தான் அவுட்புட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதனால MRFA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து நமக்கு 114 வந்து கூடிய விரைவில் கிடைத்தால் மட்டும்தான் நம்முடைய வருங்காலத்துல எதிரிகளை அழிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா எதிரிகளை அழிப்பதற்கு வருங்காலத்துல வேற ஏதாவது ஸ்மால் ஸ்மால் ப்ராஜெக்ட் இருந்தால் மட்டும்தான் அவர்களை கண்ட்ரோல் செய்வதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது.
பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.